Hi friends, welcome to Nandhu's Forum. இன்னைக்கு கொடி Pasalaikeerai பருப்பு கடையல் பார்க்கலாங்க. இப்போ ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஹாஃப் படி சின்ன படியில் ஒரு துவரம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு பத்து வெந்தயம் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு அலசி கீழே ஊற்றிடலாம். வெந்தயம் போட்டோம்னா மத்தியானம் ஆனாலும் குழம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க வேகிறதுக்கு. பருப்பு வேகட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வச்சாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் சீரகம். இப்போ வந்து ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு சேர்த்திக்கலாங்க. நல்லா வேகட்டுங்க. விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம். இது வந்து சேர்த்தோம்னா நம்ம குளிர்ச்சியும் கூட, ப்ளஸ் வந்து நல்லா வெந்து வந்துடும் பருப்பு. அதே மாதிரி குழம்பா கிடைக்கும், தண்ணி நீர்த்த மாதிரி இருக்காது. அதுக்கு தான் விளக்கெண்ணெய்லாம் சேர்ப்பாங்க. அதே மாதிரி பொங்கி வெளியும் வராது, இந்த மாதிரி உள்ளே நின்றுடும். நல்லா வேகட்டுங்க. ரொம்ப ஈஸி தான். நம்ம குக்கரில் பருப்பு வைக்கிறதா இருந்தாலும் வச்சு, ஆனால் அது கூட வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்திடணும். ஸோ இப்போ நம்ம வாங்க பசலைக்கீரை பறிச்சுட்டு வந்துடலாம். எங்கள் வீட்டிலே செடி இருக்குது. நான் அது உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த கீரைன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ப்ளஸ் அதோட நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பார்க்கவும் அழகாக இருக்கும் வீட்டில். நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து இங்கு பழம்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த பழம் நான் காட்டுறேன். இதுதான் அந்த பழம். ஒரு சில ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும். அப்புறம் நமக்கு எதுக்காவது அலர்ஜி அப்படின்னா அதையும் சரி செய்யும். வயிற்றில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதையும் கிளியர் பண்ணும். முக்கியமாக பெருங்குடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் வயிற்றுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அதை வந்து ரெடியூஸ் பண்ணும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் போய்ட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்ப முத்தின கீரையும் இல்லாமல் ரொம்ப சின்ன கீரையும் இல்லாமல் ஒரு மீடியமான கீரையாக நம்ம பறித்து எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு தேவையான அளவு நான் பறித்து எடுத்துட்டேன். நல்லா அலசி இங்கேயே ஊற்றிடுறேங்க. இது வீட்டில் வச்சோன்னா பார்க்க அழகாகவும் இருக்குது இல்லையா? ப்ளஸ் வந்து ஆர்கானிக்காக ஒரு கீரை சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்கும். அதனால் நம்ம வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த கீரை நாங்கள் செஞ்சுருவோம். பொரியல் செஞ்சாலும் நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு பாருங்கள் வெந்துருச்சு. ஒரு அரை அளவு வெந்ததுக்கப்புறம் ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. அதுவும் சேர்ந்து நல்லா வேகட்டும். தக்காளி இந்த ஸ்டேஜில் வேணாங்க, கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு நல்லா மலர்ந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். இல்லைனா பருப்பு சரியாக வேகாதுன்னு சொல்லுவாங்க. தக்காளி பாருங்கள், ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்திக்கிறேன். நல்லா வெந்து வரட்டும். பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி வரமிளகா தான் சேர்க்குறேன். நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், கீரை ந நறுக்கும் போதே தெரியுது உங்களுக்கு, அந்த வளவளப்பு மாதிரி தெரியும். ஸோ நல்லா நறுக்கி நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக நறுக்கிடலாம். இப்போ பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. தக்காளி எல்லாம் வெந்துருச்சு.
இப்போ கீரை நம்ம சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் போதும். ரொம்ப ஈஸியாக வெந்து வந்துடும். நல்லா வெண்ணெய் மாதிரி வெந்துடும். சாப்பிடும்போது நமக்கு அந்த ஃபீல் இருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. கிளறி விட்டுக்கலாம். அப்பப்போ எல்லாம் அடி பிடிச்சிக்கும் பருப்பு போட்டிருக்கனால. ஓகேங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. நான் எண்ணெய் எப்பவுமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது, அதுதான் ரொம்ப நல்லது. விளக்கெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே. இப்போது கடுகு போட்டிருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்திக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. அதுவும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பருப்பு பாருங்கள், நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதில் சேர்த்திட்டு கடைஞ்சோம்னா ஓகே தான். சேர்த்திக்கலாங்க. வதங்கிருச்சு. எண்ணெய் எப்பவுமே கம்மியாக தாங்க யூஸ் பண்ணுவோம். ஹெல்த் கான்ஷியஸ் பார்க்குறதுனால எப்பவும் கம்மியாக யூஸ் பண்ணுறது. ஸோ இப்போ சேர்த்தியாச்சுங்க. இப்போ நம்ம கடைஞ்சிக்கலாம். கீரை ரெடி. இப்போ கடையல் ரெடி. கடைஞ்சிட்டு பார்க்கலாங்க. ஓ, இப்போ நான் வந்து வரமிளகா போட மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அது தனியாக நான் வறுத்து போட்டுக்கிறேன். நீங்கள் போடுற போடு வெங்காயம் தாளித்தோம் இல்லையா, அதுலேயே நம்ம போட்டிருக்கணும். நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால் தனியாக போடுறேங்க. வரமிளகா சேர்த்திட்டேன். ஒன்று மட்டும்தான் போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கனால நான் கம்மியாக யூஸ் பண்ணுறது. இப்போ நல்லா கடைஞ்சிக்கலாங்க. உப்பு போட்டுக்கணும் தேவையான அளவு. நான் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேங்க. நீங்கள் தேவையான அளவு சேர்த்திக்கலாம். கடைஞ்சிக்கலாங்க. கடைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஈஸியாகவே கடைஞ்சிரும் இந்த கீரை. அவ்வளோதாங்க ரெடி. இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வச்சோம்னா நல்லா குழம்பு மாதிரியும் கிடைக்கும். இல்லை இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம விட்டுட்டு சாப்பிட்டோம்னாலும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Let's make a healthy future. Bye. See you again.